ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்திரை விஷுவுக்கு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலான்னு நாங்கள் போன கோயில் தான் இருளப்பபுரம் பசுபதீஸ்வரர் பிரசன்ன பார்வதி கோயில். தமிழ் புத்தாண்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு தான் நாங்கள் கோயிலுக்கு போனோம். ஆனால் அங்கே இன்றைக்கி தான் திருவிழா ஆரம்பிக்குதான். நாங்கள் கோயிலுக்கு போகவும் அங்கே கொடியேற்றம் நடந்தது. கொடியேற்றத்தை பார்த்துட்டு அங்கே காய்கறிகளெல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். நீங்களும் கோயிலுக்கு போனீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்க, செல்வம் செழிக்க என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Tata, bye bye.